ஒரு உலக அரீனால நீ வந்து உன்னால் பேசக்கூட முடியலையே. ஆ? அவர் என்ன சொல்கிறாரு? இல்லாட்டி India will be would have got destroyed by Pakistan. அதான் அவங்க சொல்கிறாங்க. அவங்க வைஸ் பிரசிடென்ட் என்னத்துக்கு ஃபோன் பண்ணார்? Pakistan is going to get to extreme warfare, அவன் வந்து நியூக்ளியர் பாம்பை வெடிக்கிறதுக்கு உட்காந்துருக்கான்னு சொல்லி தான் இவரோட பிகம் அ வேர்ல்டு பிரச்சனை. ஆகையால தான் அது நிறுத்துனாங்க தவிர்த்துட்டு பெரிய modi ஒன்றும் பெரிய அறிவு ஜீவி நீ கிடையாது. அவரெல்லாம் ஷோ, வாயில் வாயில் திறந்தாலே வாயை திறந்தாலே பொய் பொய் பொய். அப்போ அந்த ஆள் நிஜமாவே ஒரு ஆம்பளையாக இருந்தானா ஏன் அந்த பார்லிமெண்ட், நம்ம ராகுல் காந்தி கேட்குற கேள்வி தானே நானும் கேட்குறேன். ராகுல் காந்தி என்ன சொல், நீ வா, நீ வந்து இங்கே பார்லிமெண்ட்டில், இந்த நம்ம பார்லிமெண்ட்டில் நீ சொல்லு Trump is a liar, Trump வந்து பொய் பேசுகிறான்னு சொல்லிட்டு சொல்லுன்னா அந்த தைரியம் எதுக்கு அந்த ஆளுக்கு இல்லை? வாயை பேசுதா? எதுவும் பேசுறது இல்லை. அப்போ வந்துட்டு இவங்க வந்துட்டு மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. இதனால் பாதிக்கப்பட போகுது யாருன்னா மக்கள் தான். இந்த ரிலையன்ஸ்காரனோ இல்லாட்டி அதானிக்கோ ஒன்றும் ஆக போகிறதில்ல. இந்த ஆள் வந்து நாட்டையே ரிலையன்ஸுக்கும் அதானிக்காக தான் நடத்திட்டு இருக்க மாதிரி இவர் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் இதில் பாதிக்கப்படுறது நம்ம பாமர மக்கள் தான். ஓகே, இதுக்காக யார் பேசுகிறாங்கன்னா யாருமே பேசுறதில்ல. இப்போ வந்து ட்ரம்ப் என்ன மிரட்டிட்டு இருக்காரு, நான் வந்து நீ வந்து ரஷ்யா ஆயில் வாங்கினேன்னா நான் வந்து உன்னை உனக்கு இன்னும் டேக்ஸ் போடுவேன் சொல்லி.